பாட்டி, என்னங்க பாட்டி பார்சல் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
பார், என் ஃப்ரெண்டு வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதாமா.
ஆ.
கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இது என்ன கிஃப்ட் தெரியுமா?
என்ன கிஃப்ட்டுங்க பாட்டி?
உண்டியலும் போட்டுக்கலாம். இது வேறு சாவி. உண்டியலும் போட்டுக்கலாம். எஃப்எம்மும் வச்சுக்கலாம். பணம் போட்டு வச்சுக்கலாம். பார்த்தியா? சூப்பர் உண்டியல் பார்த்தியா?
இதுக்கு எவ்வளோ வந்ததுங்க?
இதுக்கு 500 ரூவா வந்தது. நேற்று டவுனில் வாங்கிட்டு வந்தேன். பார்த்தியா? தபால் முன்னாடி கேட்டில் வச்சுட்டா தபாலும் போட்டுக்கலாம். உண்டியலாக வச்சுக்கலாம், நகை வச்சுக்கலாம், பணம் வச்சு இதை ஒளிச்சு வச்சுக்கலாம். பிளாஸ்டிக் கவரில் போட்டு மண்ணுக்குள்ளே வச்சுட்டா சேஃப்டியாக இருக்குது. அதுக்காக தான் இது வாங்கிட்டு வந்துருக்கிறேன். இது அருமையான மெத்தேடு, பணம் நகை வைக்கிறதுக்கு அருமையான ஐடியாவு. இது என் ஃப்ரெண்டுக்கு அனுப்ப போகிறேன். நான் நேரில் போகல, பணம் இல்லை, அதனால நேரில் போகிறேன். இதுக்குள்ளே என்ன வைக்கிறேன்னு பார்த்துக்கோ. அது வாங்கினது நல்லா வெயிட்டாக இருக்குதுன்னு சொல்லி பார்க்கணும். அதுக்காகத்தான் இது. பார், இதை வச்சு அவள் கையெழுத்து போட்டு வாங்கினதையுமே இது போக மாட்டேங்குது. போதும், இவ்வளோ வச்சாலும் போதும், லாக் பண்ணிடலாம். அவ்வளோதான். பார்த்தியா? இது என்ன பண்ணுறது? இப்படி இப்படி உள்ளே வச்சு இதைய இப்படி ஒட்டி இதை கொண்டு கொடுத்தோமா கொரியர் ஆஃபீஸில் கொரியர் பண்ணிடுவாங்க. இதை கவரில் போட்டு கொடுத்தோம்னா கொரியர் ஆஃபீஸில் கொண்டு கொடுத்துருவாங்க. ஒன்றுமே இல்லை. ஒரு ஸ்லிப்பு வாங்கி அட்ரஸ் மட்டும் எழுதி ஃபோன் நம்பர் எழுதி ஒட்டி அனுப்பிச்சிடலாம். இது எவ்வளோ நல்ல யூஸ் தெரியுமா? இந்த இரும்பு பெட்டி நகை வச்சுக்கலாம், பணம் வச்சுக்கலாம், உண்டியலாக வச்சுக்கலாம். கேட்டில் வச்சுட்டா தபால் போடுவாங்க, லெட்ரு வந்தால் போட்டுருவாங்க, அதுக்கு யூஸ் ஆகுது. பால் பாக்கெட் யூஸ் ஆகுது, எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுது. மெயினாக பணத்துக்கு நகைக்கு இதில் வச்சு ஒரு குழி வெட்டி போட்டு மூடியும் கூட ஒரு பிளாஸ்டிக் கவர் வச்சு மண்ணை போட்டு மூடிட்டா திருடனுக்கு தெரியாது. நகை பணம் சேஃப்டியான பெட்டி. இப்போ எல்லாம் இதுதான் கிஃப்ட்டு கொடுக்குறாங்க. அதனால அந்த கிஃப்ட்டு வாங்கிட்டு வந்தேன். நேரில் போகிறக்கு 5000 செலவாகுது. இது 500 ரூவா அனுப்பிச்சிடலாம். அவள் கையெழுத்து போட்டு வாங்கும்போது ஒரு 2 கிலோ வெயிட் வரும். என்னமோ பெருசாக அனுப்பிக்கிறாங்கன்னு தெரிவாங்க. இதையே அனுப்ப போகிறேன். இந்த கிஃப்ட்டு எப்படி இருக்குதுன்னு நல்லா இருக்குதா? உனக்கு பிடிச்சதா? சூப்பராக இருக்கா?
பிடிச்சதுங்க பாட்டி.
இந்த கிஃப்ட்டை அனுப்ப போகிறேன்.
அதுக்குன்னு கல்யாணத்துக்கெல்லாம் இப்படி வாழைப்பழத்தையே கொடுப்பாங்கோ?
உள்ள வெயிட் வேணுமில்ல, கல் மண்ணாக போட முடியும். இதுக்குள்ள என்ன போடுறது? கல்லையும் போட முடியும்.
பட்டாசு தூக்கி போட வேண்டியது தானே.
பட்டாசு குலுங்குச்சுன்னா வெடிச்சு போகும். இதாக இருந்தால் போகிறக்குள்ள பழுத்துக்கு சாப்பிட்றக்காகு. இது விருப்பாச்சி பழம், அதனால தான் கரையே நிற்குது பாருங்கள். இது விருப்பாச்சி.
பழனியில் பஞ்சாமிர்தம் கரைக்கிற விருப்பாச்சி பழம் பச்சைக்காயை வெட்டிக்கிற 2 நாளாக கூட பழுத்துரு. வெட்டியே 2 நாள் ஆச்சு. இது விருப்பாச்சி, இதுதான் கரையேன்னு இருக்குது பார்த்தியா. இது போகிறக்குள்ள பழத்துக்கு பழம் மாய்க்கு. இந்த பழம் காசு கொடுத்தாலும் கிடைக்காது. விருப்பாச்சி பழம் முகப்பழம்னு பழுக்கல, கருப்பாத்தே இருக்குது விருப்பாச்சி.
பழுத்துருச்சு.
அதனால தான் இது வச்சுக்கிறேன். பழத்துக்கு பழமாச்சு, கிஃப்ட்டு கிஃப்ட்டும் ஆச்சு. ஓகேவா?
அதே மாதிரி இங்கே பாருங்க, இந்த பப்பாளிக்காய் ரெண்டெண்ணா பிடுங்கி வச்சுக்கிறீங்களா பாட்டி?
பப்பாளிக்காயெல்லாம் பப்பாளிக்காய் தான் அனுப்பலான்னு பார்த்தா இது பப்பாளிக்காய் பெட்டிக்குள்ளே போக மாட்டேங்குது.
ஆமாங்க உறவுகளே.
அதனால தான் இது பண்ண போகிறேன். ஆனால் பாருங்க, இது ரெண்டு தான் எட்டு வந்தேன். இந்த
பீக்கிங் ஒன்றும் கூட இருக்குது, அங்கே தொங்கிட்டு இருக்குது.
பீக்கிங்காயும் இந்த பப்பாளிக்காயும் தான் வைக்கலான்னு கொண்டு வந்தேன். இது ரெண்டு இது இப்போ பப்பாளிக்காய் போக மாட்டேன்ருச்சு. அதனால விருப்பாச்சி பழம் கிடைக்காது. அதனால தான் இது கரையேன்னு இருக்கிறது. விருப்பாச்சி பழம் பழுத்தாலும் கருப்பாத்தே இருக்குது.
முள்ளு குத்துது இங்கே பாரு.
பஞ்சாமிரத்துக்கு விருப்பாச்சி அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அதனால தான் இந்த விருப்பாச்சி வைக்கிறேன். அவங்க விருப்பாச்சி சாப்பிட்டுக்குவாங்க, பெட்டி யூஸ் பண்ணிக்குவாங்க. சூப்பர் கிஃப்ட்டு. இந்த மாதிரி கிஃப்ட்டு நீங்கள் பார்த்துருக்குறீங்களா? இந்த மாதிரி கிஃப்ட்டு நீங்கள் கொடுத்துருக்குறீங்களா? பார்க்கலின்னா மறக்காமல் என்ற வீடியோ பார்த்துட்டு கமாண்டு பண்ணுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா பாய். பாருங்கள், சாவி ஒரு சாவி நான் வச்சுக்குவேன், ஒரு சாவி அவங்க கேட்டோம். உன்னை தொலைச்சிட்டாங்கன்னா எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க. நான் போய் பெட்டி எங்கே இருக்குன்னு சாவி திறந்து எட்டு வந்துடலாம். அதனால தான் ரெண்டு சாவியோடு வாங்கிக்கிறேன். ஒரு சாவி தான் அனுப்பி, ஒரு சாவி நான் வச்சுக்குவேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். டாட்டா பாய்.